வணக்கம். தேம்பாவணி நாட்டுப்படலம் பாடலெண் 46. மேல் வளர் அலர் படம் விரித்து வீணை செய் பால் வளர் சுரும்பிசை பாட மாங்குயில் வால் வளர் மயில் நடம் காண மற்றை புள் சால் வளர் நாடக சாலை சோலை.
அன்பு நண்பர்களே வணக்கம். தேம்பாவணியில் நாட்டுப்படலத்தில் யூதேயா நாட்டினுடைய வளம், அதில் சோலையினுடைய வளம், சோலையை ஒவ்வொன்றோடு ஒப்பிடுகிறார். போன பாடலில் பள்ளிக்கூடத்தோடு ஒப்பிட்டவர் இப்பொழுது நாடக சாலையோடு ஒப்பிடுகிறார். பாடலை பார்ப்போம். மேல் வளர் அலர்படம் விரித்து வீணை செய், பால் வளர் சுரும்பு இசை பாட மாங்குயில் வால் வளர் மயில் நடம் காண மற்றை புல் சால் வளர் நாடக சாலை சோலையே. அதாவது சோலையிலே மலர்கள் ஒரு பக்கம் மலர்ந்து காட்சியளிக்கின்றன. அங்கே இருக்கக்கூடிய வண்டினங்கள் வீணை வாசிப்பது போல ரீங்காரம் இட்டுக் கொண்டிருக்கின்றன. மாங்குயில்கள் ஒரு புறம் இருந்து பாடிக்கொண்டிருக்கின்றன. இன்னொரு புறம் மயில்கள் ஆடிக்கொண்டிருக்கின்றன. ஒரு சில பறவைகள் பார்வையாளர்களைப் போல அமர்ந்து வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார்கள், என்ன நடக்கிறது என்று. இந்த காட்சியை பார்க்கிற பொழுது நாடக சாலை சோலையே என்று பாடுகிறார். நாடக சாலை போல இந்த சோலை இருக்கிறது. ஒரு பக்கம் மலர்களால் அலங்காரம், வண்டினங்களினுடைய வீணை, குயில்களினுடைய பாடல், மயில்களினுடைய ஆடல், பிற பறவைகள் பார்வையாளராக இவ்வாறு ஒரு நாடக சாலைக்கு அந்த சோலையை ஒப்பிடுகிறார். நன்றி.